Welcome friends, இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறது ஒரு மிகப்பெரிய குழப்பத்திற்கான விடையை தான். இந்த கண்டென்ட்டில் உள்ள ஹெட்லைன், குரு பகவானும் தட்சிணாமூர்த்தியும் ஒன்றா இல்லை வேறு வேறையா? இந்த வீடியோவை ஏன் நீங்கள் பார்க்கணுன்னா, ஒவ்வொருத்தங்களும் நினச்சிக்குவீங்க, வியாழக்கிழமை ஆனால் குரு பகவானை வழிபடணும்னு சொல்லுவாங்க. அப்போது தட்சிணாமூர்த்தியை வழிபடணுமா அல்லது நவகிரகங்களில் ஒருவரான குரு பகவான் பிரகஸ்பதியை வழிபடணுமா? இந்த கேள்விக்கான விடையை தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களில் யாராச்சும் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, வீடியோக்குள்ளே போவோம். தட்சிணாமூர்த்தி யாருன்னா சிவனுடைய ஒரு மிகப்பெரிய அவதாரம். அதாவது இந்த உலகத்தில் கல்வியை கற்றுக் கொடுக்கறதுக்காக, பலவிதமான கலைகளையும் கற்றுக் கொடுக்கறதுக்காக சிவன் எடுத்த ஒரு அற்புதமான அவதாரம் தான் தட்சிணாமூர்த்தி அவதாரம். அவர் நிறைய பேருக்கு நிறைய விதமான கல்விகளையும் இந்த உலகத்தில் உள்ள கல்விகள் அனைத்திற்கும் சரஸ்வதி தாயாக இருந்தாலும் அந்த கல்வியை கற்றுக் கொடுத்தது சிவன் தான். ஏன் அந்த சரஸ்வதிக்கே குரு சிவபகவான் தான். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு உண்மை. சரி, குரு பகவான் யார்? நவகிரகங்களில் ஒருவர். குரு பார்க்க கோடி நன்மை என்று புகழுக்கு உருத்தானவர் அவர்தான். நவகிரகங்களில் ஒருவரான பிரகஸ்பதி. ஜாதகத்தில் அவருடைய பார்வை இருந்தால் இருக்கக்கூடிய பலன்கள் அளவே கிடையாது. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இந்த ரெண்டு குழப்பத்திற்கான விடை, யாரை வழிபடலாம் வியாழக்கிழமை ஆனால்? ரெண்டு பேரையுமே வழிபடலாங்க. பொதுவாக குருனா யாரு? ஆசிரியர் தான் குரு. சீடர்களுக்கு ஆசிரியன் ஆனவர். எல்லாருமே குரு தான். ஏன் சாய்பாபா கூட குரு தான், சித்தர்களும் குரு தான். இவங்களையும் வணங்கலாம். அல்லது குரு பிரகஸ்பதி இல்லை இவற்றில் எல்லாருக்கும் மேலான ஆதி குருவான தட்சிணாமூர்த்தி, இவரையும் வணங்கலாம். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட பதிவை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.